BnC Times நேயர்களுக்கு வணக்கம். ஸ்டாலினோட இந்த ஆட்சியையே நிர்வாகத்திறனற்ற ஆட்சின்னு எல்லாரும் விமர்சிக்கிறாங்கன்னு தெரியுமா? பிஞ்சு குழந்தைகளுக்கு கூட முறையா பாதுகாக்க முடியாத ஒரு அரசா இந்த அரசு இருக்கு. இந்த அரசோட நிர்வாகத்திறத்தால 501 அங்கன்வாடி மையங்கள் மூடப்பட்டிருக்கு. நிர்வாகத்திறன்னா என்னங்க? ஒரு வேலைய முறையா திட்டமிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி ஆட்களை நியமிச்சு உரிய நேரத்துல சரியா செயல்படுத்துறது தான் ஒரு நல்ல தலைமை பண்புக்கு அழகு. உதாரணத்துக்கு தல தோனி எடுத்துக்கோங்க. அவர் டீம் செலக்ட் பண்றதுல இருந்து பிளேயர்ஸ் சரியா பயன்படுத்துறதுல இருந்து எல்லாத்தையும் முறையா பண்ணதாலதான் இந்தியாவுக்கே பல சாதனைகளை படைச்சாரு. ஆனா இன்னைக்கு ஸ்டாலினோட ஆட்சி எப்படி இருக்கு தெரியுமா? கோவை பிரதர்ஸ் படத்துல வர பாப்பம்பட்டி கிரிக்கெட் டீம் இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரிதான் இருக்கு. ஆபாச பேச்சாளர்கள், 10 ரூபாய் அமைச்சர், பால்டாயில் அமைச்சர்னு தான் இருக்காங்க. இல்லனா தேரவே மாட்டாங்கன்னு அதிமுக இருந்து கழிச்சு கட்டின ஆட்களை எல்லாம் பொறுக்கி எடுத்து அமைச்சரா வச்சுக்கிட்டு தான் ஸ்டாலினோட வண்டியே ஓடுது. இந்த ஆட்சியில அரசு துறைகள்ல காலி பணியிடங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. லட்சக்கணக்கான இளைஞர்கள் படிச்சுட்டு வேலைக்காக காத்திருக்காங்க. ஆனா அரசு பணிகளுக்கு வேலையாட்களை எடுக்கிறாங்களா? இல்லவே இல்ல. ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்னு எல்லா இடத்துலயும் இதுதான் நிலைமை. தாம் புள்ளைக்கு துணை முதலமைச்சர் பதவி, தாம் பேரனுக்கு கலைஞர் டிவில முக்கிய பொறுப்புன்னு தர தெரிஞ்ச முதலமைச்சருக்கு பால்வாடி குழந்தைகளை பாதுகாக்க அங்கன்வாடி மையங்களை முறையா பராமரிக்கணும்னு தெரியலையா? 6 வயதுக்குட்பட்ட குழந்தைகளின் ஊட்டச்சத்தை உறுதி செய்வது, முன்பருவ கல்வி கற்பிப்பது, தாய்மார்களின் நலனை கண்காணிப்பது, இதெல்லாம் அங்கன்வாடி மையங்களோட ஒரு முக்கிய நோக்கம். ஒரு மையத்திற்கு ஒரு ஆசிரியர், ஒரு சமையலர்னு இருக்கணும். ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு பார்க்கலாமா? தமிழ்நாட்டுல மொத்தம் 54,483 அங்கன்வாடி மையங்கள் இருக்கு. ஒரு மையத்துக்கு 2 பேர்னு மொத்தமா சுமார் 1,04,000 பேர் வேலை பார்க்கணும். அங்கன்வாடி மையங்கள்ல வேலை பார்த்த நிறைய பேர் ஓய்வு பெற்றுட்டாங்க. இப்போ 9,000 ஆசிரியர்கள் உட்பட 28,000 பணியிடங்கள் காலியாவே இருக்கு. அதனால் ஒரு ஆசிரியரே பல மையங்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு அவல நிலைமையும் இங்க இருந்துட்டு வருது. குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி இருப்பதால பெற்றோர்கள் அவங்களோட பிள்ளைகளை அங்கன்வாடி மையங்களுக்கு அனுப்பவே தயங்குறாங்க, பயப்படுறாங்க. காசு இருக்கிறவங்க எல்லாம் தனியார் பிளே ஸ்கூல்ல தங்களோட பிள்ளைங்களை சேர்த்துக்கிறாங்க. ஏழை எளிய குடும்பத்துல இருக்க குழந்தைகளோட நிலைமை என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஏழை எளிய மக்கள் மேல இந்த ஸ்டாலின் அரசுக்கு அக்கறையே இல்லையா? திமுக ஆட்சிக்கு வந்த 4 வருஷத்துல அங்கன்வாடி மையங்கள்ல புதிய பணியாளர்கள் யாருமே நியமிக்கப்படல. இதனால பல மாவட்டங்கள்ல அங்கன்வாடி மையங்கள் மூடப்பட்டிருக்கு. சென்னையில மட்டுமே 147 அங்கன்வாடி மையங்கள் மூடப்பட்டிருக்கு. இது போல கோவை, ஈரோடு, விழுப்புரம், கன்னியாகுமரி, சேலம், வேலூர் உட்பட பல மாவட்டங்கள்ல அங்கன்வாடி மையங்கள் மூடப்பட்டிருக்கு. திருச்சி, தருமபுரி, கடலூர், சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள்ல ஒரே ஒரு ஊழியர் மட்டுமே பணியாற்றும் அங்கன்வாடி மையங்கள் அதிக எண்ணிக்கையில காணப்படுது. தமிழ்நாட்டு மக்களை காக்கவும் தமிழ்நாட்டோட உரிமைகளை மீட்டெடுக்க நாம் அனைவரும் ஒன்று சேர வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த ஆட்சியோட அவலங்களை மக்களிடம் எடுத்து கூறி இந்த விடிய அரச அகற்ற புரட்சி தமிழர் நம்மளை தேடி நம்ம தொகுதிக்கு வந்துட்டு இருக்காரு. மக்களை காக்கவும் தமிழகத்தை மீட்கவும் அவரோட எழுச்சி பயணத்துல தமிழர்களாகிய நாம் அனைவருமே கைகோர்ப்போமா?